எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். இந்த நான்கு எண்களை இரண்டு ஜோடிகளாக பிரிச்சுக்கலாம். ஆறு தொண்ணூற்றி ஆறு இதை ஒரு ஜோடியாகவும், எழுபத்தி எட்டு பதிமூணு இதை இன்னொரு ஜோடியாகவும் எடுத்துக்கலாம். இதுல இருந்து சிறிய எண்ணை உருவாக்கணும் அப்படிங்கும்போது வகுத்தல் செயலை பயன்படுத்தி பார்ப்போம். தொண்ணூற்றி ஆறு ஆறால் வகுத்துருங்க, பதினாறு. எழுபத்தி எட்டை பதிமூணால் வகுத்துருங்க, ஆறு. ஆறோட பதினாறை கூட்டுங்க, இருபத்தி ரெண்டு. இப்போ இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துதான்னு பார்க்கலாம். அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திக்கலாம். எண்பதை அஞ்சால வகுத்துருங்க, பதினாறு. எண்பத்தி நாலை பன்னிரெண்டால வகுத்துருங்க, ஏழு. இந்த இரண்டு எண்களையும் கூட்டுனா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் இருபத்தி மூணு. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி மூணு.